வரலட்சுமிக்காக உலக அழகியவே வி*வாகரத்து செஞ்ச மாப்பிள்ளை இந்த மாதிரியா பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா இப்போ வரலட்சுமி அண்ட் அவங்களுடைய வருங்கால கணவர் குறித்த ஒரு சில சீக்ரெட்ஸை வந்துட்டு உடச்சி பேசியிருக்கிறாரு. ஸோ நடிகை வரலட்சுமி சரத்குமாருக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான அறிவிப்புமே இல்லாமல் மும்பையில் திடீர்னு நிச்சயதார்த்தம் நடந்தது. இதில் சரத்குமாரனுடைய முதல் மனைவி சாயா தேவி அண்ட் சரத்குமார், ராதிகா சரத்குமார், ராதிகாவுடைய மகள் ரேயான் இந்த மாதிரியா எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. மும்பை தொழிலதிபரான வரலட்சுமியினுடைய வருங்கால கணவரனுடைய முதல் மனைவி உலக அழகி அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்கன்னா இப்போ பயில்வான் ரங்கநாதன் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ போடா போடி படத்தின் மூலியமாக தமிழ் சினிமாவில் நடிகை அறிமுகமானவங்க தான் வரலட்சுமி. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ், அதாவது ஹீரோயின் ரோலாக இருக்கட்டும், வில்லி ரோலாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே பயங்கரமாக கலந்து கட்டி நடிச்சிருப்பாங்க. இந்த நிலையில தான் வரலட்சுமிக்கு நடந்த நிச்சயதார்த்தம் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பேசு பொருளாக இருக்கிற நிலையில் இது குறித்து யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா பயில்வான் ரங்கநாதன் வந்துட்டு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதில் பயில்வான் பேசும்போது வரலட்சுமி சரத்குமார் நிச்சயதார்த்த செய்தி தான் இப்போ சோஷியல் மீடியாவையே பரபரப்பாக்கிட்டு இருக்குது. இப்போ மட்டும் இல்லை, 5 வருஷத்துக்கு முன்னாடி விஷால் கொடுத்த பேட்டியில் லக்ஷ்மிகரமான பெண்ணை விரைவிலேயே திருமணம் செஞ்சுக்குவேன் இந்த மாதிரியா அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார். விஷால் வரலட்சுமி 2 பேருமே லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்போது நடிகர் சங்க தேர்தலில் விஷாலுக்கும் சரத்குமாருக்கும் இடையில மோதல் ஏற்பட்டதுனால இவங்க 2 பேரும் பிரிஞ்சிட்டாங்க. நடிகை வரலட்சுமி அப்பாவை போலவே தைரியமான பொண்ணு. ரோட்டில் யாராச்சும் ஏதாச்சும் செஞ்சால் அடிச்சு நொறுக்கிடுவா, அந்த அளவுக்கு தைரியமான பொண்ணு. அதே போல் வரலட்சுமியினுடைய அம்மா சாயாதேவி கணவரை வி*வாகரத்து செஞ்சுட்டு தனியாக வாழ்ந்துட்டு வந்தாலுமே அப்பாவுக்கு அப்பாவா அம்மாவுக்கு அம்மாவா 2 பெண் குழந்தைகளையுமே வளர்த்துருக்குறாங்க. வரலட்சுமியினுடைய தங்கை பூஜா சினிமாவில் நடிக்கலை. ஆனால் வரலட்சுமி கதாநாயகியாக மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் கதாபாத்திரத்திலையும் வில்லியா தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த மாதிரியா எல்லா மொழிகள்லையுமே அசத்திட்டு வராங்க. இப்போது வரலட்சுமி சரத்குமாருக்கு 39 வயசாகுது. அதே போல் அவங்களுடைய வருங்கால கணவர் நிக்கோலை சச்தேவுக்கும் 41 வயசாகுது. தொழிலதிபரான இவர் மும்பையில் பெரிய ஆர்ட் கேலரி ஒன்று வச்சிருக்கிறாரு. அப்பா அம்மா ஆரம்பித்த தொழிலை நிக்கோலை நடத்திட்டு வராரு. அவருக்கு 15 வருஷத்துக்கு முன்னாடியாவே கவிதா அப்படிங்கிறவங்களோட திருமணம் நடந்துருச்சு. கவிதா அப்படிங்கிறவங்க கலிஃபோர்னியா நாட்டு உலக அழகி. இவங்களுக்கு ஒரு மகளும் இருக்கிறாங்க. ஏற்கனவே நிக்கோலை சச்தேவுக்கும் கவிதாவுக்கும் வி*வாகரத்து ஆயிட்டதுனால வரலட்சுமிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் இவங்களுக்குள்ள ஈகோ தலை காட்டாமல் இருந்தால் சரி. இந்த மாதிரியா பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஷாக்கிங்கான தகவல்களை வந்துட்டு இப்போ ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த தகவல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாக்கிட்டு வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.